ஸ்ரீலங்காவுக்கு பங்களாதேஷ் வந்து ஒரு கிரிக்கெட் டூர் போயிருக்காங்க. ஆல்ரெடி 2 டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஒன்டே சீரிஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல மொதல் மேட்ச் ஆர் பிரேமதாசா ஸ்டேடியம் கொலம்போல வந்து நேற்று நடந்துச்சு. இதுல நம்ம ரிசல்ட் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்ரீலங்கா வந்து ஒரு 77 ரன் வித்தியாசத்துல பங்களாதேஷை தோக்கடிச்சிட்டாங்க. 244 ரன் தான் அடிச்சிருந்தாங்க ஸ்ரீலங்கா அப்படிங்கறதான் இதுல மேட்ரு. பட் ஆனா பவுலர்ஸ் அங்க நல்லாவே போட்டிருந்தாங்க பங்களாதேஷ்ல. பட் இங்க ஸ்ரீலங்கால நல்ல பவுலிங்கு. பட் ஆனா பேட்டர்ஸ் வந்து பங்களாதேஷ் பேட்டர்ஸ் வந்து அதை திரும்பி அடிக்கிறதுக்கு ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதுல என்னடா சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பங்களாதேஷ் வந்துட்டு அவங்களோட இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி மேட்சை வந்து ரொம்ப ஆல் பண்ணியிருந்தாங்க. என்னடா இது வழக்கத்துக்கு மாறா வந்து ரொம்ப டைமிங் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒரு பாம்பு ஒருத்தர் வந்து உள்ள வந்து நல்லா குறுக்க மறுக்க ஓடிட்டு இருந்திருக்கு. அதனால மேட்சே வந்து கொஞ்ச நேரம் ஆல்ட் ஆயிடுச்சு.
வணக்கம்னா மாப்பிள.
ஆல்ரெடி வந்துட்டு இந்த பிரேமதாசா ஸ்டேடியத்துல லோக்கல் மேட்சஸ், இன்டர்நேஷனல் மேட்சஸ்னு நிறைய முறை வந்துட்டு நிறைய பாம்பு வந்து இந்த மாதிரி ஆல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன சுவாரஸ்யம்னா சோசியல் மீடியா ஃபுல்லாவே வந்துட்டு பங்களாதேஷ்னாலே நாகினி டான்ஸ் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஆல்ரெடி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய முட்டிக்கிட்டு நின்றுருக்கு. ஸோ அதனால இது ஒரு நாகினி டெர்பி, அதனால வந்து ஒரு பாம்பே வந்து அருள் பாலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா ஃபுல்லா கலாய்ச்சிட்டு இருக்காங்க.